சென்னை மைதானத்தில் சரவடி காட்டிய ரோஹித் சர்மா இப்படி ஒரு ஆட்டத்தை என்றைக்குமே காணவே இல்லை. ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காரு பயிற்சி போட்டியில். சென்னையில் களமிறங்கியிருக்கும் இந்திய அணி தற்பொழுது பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா 19ஆம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பங்களாதேஷ்க்கு எதிரான மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. தீவிர பயிற்சியில் ஈடுபட்ட ஒரு நிலையில் பிராக்டிஸ் மேட்ச் போட்டிருந்தாங்க. அந்த பிராக்டிஸ் மேட்ச்சில் சுற்றி சுற்றி அடிக்கிறாரு பவுலர்ஸை. ஸோ பவுலர்ஸால் என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி ரோஹித் சர்மாவை விக்கெட் எடுக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு எல்லா பவுலர்களையும் விழிப்பிதுங்கி வைத்த ரோஹித் சர்மாவின் சரவெடி சிக்ஸர்கள் ஸ்டேடியமை அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குறாங்களே தவிர ஒருத்தர் கூட கீழே பார்க்கல. அந்த அளவுக்கு வான வேடிக்கை சரவெடியாக வெடித்தது. பட்டாசு தான் வெடிக்குமே தவிர, ஆனால் ரோஹித் சர்மா பாலை பட்டாசு மாதிரி நாலா புதமும் சிதறடிச்சு விட்டார். ஸோ இதனாலேயே வந்து ரோஹித் சர்மா வந்து பங்களாதேஷ மேட்சில் எப்படி ஆடுவாருன்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தில் பங்களாதேஷ வீரர்கள் வந்து இருக்காரு. ஏன்னா இப்போவே இப்படி ஆடுறாரே, மேட்சில் அவருடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், நாம் எப்படி பவுலிங் பண்ண போகிறோம், எப்படி தாக்கு பிடிக்க போகிறோம், இந்திய பவுலர்ஸ் எப்படி போட போகிறாங்க, ரோஹித் சர்மாவுடைய அடி எப்படி இருக்க போகுதுன்னு எல்லாருமே கதி கலங்கி இருக்காங்க பங்களாதேஷ் வீரர்கள். ஸோ இதனால் ரோஹித் சர்மாவுடைய ஆதிக்கம் இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ரோஹித் சர்மா T20யை T20 மாதிரி ஆடினாரு, ஒன் டேவே T20 மாதிரி ஆடுறாரு, டெஸ்ட்டை வந்து ஒன் டே மாதிரி ஆற போடாரு. ஸோ இனிமே வந்து அனல் பறக்க போகுது. இனிமே பொறுமை என்பது இல்லை. நம்மளது ஒன்லி ஒன் சரவெடி மட்டும்தான். இனிமே வந்து ஒவ்வொரு பாலும் வானத்தில் மட்டும்தான் பறக்க போகுது. அடித்தா 100, இல்லைனா டக் அவுட் அப்படின்ற மாதிரி தான் ரோஹித் சர்மாவுடைய இனிமே ஆதிக்கம் வெறித்தனமாக இருக்க போகுது. யாருமே இனிமேக்கு அசைக்க கூட முடியாத அளவுக்கு ரோஹித் சர்மாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வலம் வரப்போகிறது. அதனாலேயே தற்பொழுது தீவிரமாக வலைப்பயிற்சியிலும் சரி, நெட் ப்ராக்டிஸ்லையும் சரி, இப்போ வந்து ஓப்பன் நெட்ஸ்லையும் சரி வெறித்தனமாக ஆடிட்டு இருக்காரு ரோஹித் சர்மா. கண்டிப்பாக இந்த வங்களாதேச தொடரில் வந்து கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்க போகுது. அது ரோஹித் சர்மா தான் பண்ண போறாரு. அது எந்த மாதிரியான சம்பவம் தெரியல. கண்டிப்பாக ரோஹித் சர்மாவுடைய 200 இந்த சீரியஸில் கண்டிப்பாக இருக்க போகுது. அது யாராலையுமே மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு சரவடி சரவடி சரவடின்னு தடி தடி தடியாக தெறிக்க விட போறாரு. இனிமேல் பாலை மட்டும்தான் பெருக்கிற வேலையாக இருக்க போகுது பங்களாதேச வீரர்களுக்கு. சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நம்ம இந்திய அணியின் கேப்டன் தற்பொழுது சென்னையில் இறங்கி இருக்கும் நிலையில் தீவிரமாக வலைப்பயிற்சியிலும் சரி, ஓப்பன் இதுலேயும் சரி வச்சு செஞ்சிட்ருக்காரு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, எப்படி ஆட போகிறாரு அப்படின்னு அவருடைய திறமைகளையும் சரி, அவருடைய அக்ரஸிவும் சரி, அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படின்றத பற்றி அவங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.